நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
கூடிய முதல் வசனம் அலிஃப் லாம் மீம் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஆயத்துகள் முத்தக்கின்களை பற்றி பேசுகிறது. ஸாலிகல் கித்தாபு லா ரைப ஃபீஹ் ஹுதல்லில் முத்தகீன். இது வேதமாகும், இதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. முத்தக்கீன்களுக்கு, இரையச்சவாதிகள், பயபக்தியாளர்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும். அல்லதீன யுக்மினூன பில் ஹைபி வ யுகீமுன ஸலா வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்கள் எத்தகையோர் என்றால் மறைவானவற்றை நம்புவார்கள், தொழுகையை நிறைவேற்றுவார்கள், தொழுகையை சரியாக கடைபிடிப்பார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பார்கள். வல்லதீன யுக்மினூன பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கபுலிக் வபில் ஆஹிரத்திஹும் யூக்கினூன். நபியே, உமக்கு நாம் இறக்கி வைத்த இந்த வேதத்தின் மீதும் உமக்கு முன்பு இறக்கப்பட்ட முந்திய வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்வார்கள், மறுமையையும் ஆகிரத்தையும் உறுதியாக நம்புவார்கள். உலாயிக்க அலா ஹுதம் மின் ரப்பிஹிம் வ உலாயிக்க ஹுமுல் முஃப்லிஹூன். அவர்களே தங்கள் இறைவனிடம் நேர்வழியில் உள்ளவர்கள், அவர்களே வெற்றியாளர்கள். அப்போ முத்தக்கின்களான அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கக்கூடிய உண்மை மூமின்கள், முத்தக்கின்களின் தன்மைகள், சிறப்புகளை பற்றி சூரா அல் பக்ராவில் இரண்டாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரைக்கும் முத்தக்கின்களின் பண்புகளை பற்றி, முத்தக்கின்களின் சிறப்பை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முத்தக்கின்களுக்கு மட்டுமே அல்லாஹுவின் வேதமான அல் குர்ஆன் நேர்வழி காட்டும் என்று சொல்லுகிறான். அடுத்த ஆறு ஏழாவது வசனத்தில் அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடிய காஃபிர்கள், காஃபிர்களில் யாருடைய உள்ளத்தின் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டானோ அந்த காஃபிர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னல்லதீன கஃபரு சவாவுன் அலைஹிம் அ அந்தர்தஹும் அம்லம் லா அம்லம் துந்திருஹும் லா யுக்மினூன். நிராகரிக்கக்கூடிய அவர்கள், அவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாலும் அல்லது நீங்கள் அவர்களுக்கு, அந்த காஃபிர்களுக்கு, நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யாவிட்டாலும் அவர்களுக்கு சமமே, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். ஃபீ குலூபிஹிம் மரலுன் ஃபஸாதஹமுல்லாஹு மரலா வலஹும் அஸாபுன் அலீம். அல்லாஹ் அந்த காஃபிர்கள் தன்மையை பற்றி திருக்குர்ஆன் அல் பக்ரா சூராவில் இன்னல்லதீன கஃபரு சவாவுன் அலைஹிம் அ அந்தர்தஹும் அம்லம் துந்திருஹும் லா யுக்மினூன் ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சமீஹிம் வ அலா அபுசாரிஹிம் ஹிஷாவ ஹிஷாவத்து வலஹும் அஸாபுன் அலீம். அந்த காஃபிர்களுடைய உள்ளத்தின் மீதும் அவர்களின் செவி புலன்களின் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான், அவர்களுடைய பார்வைகளிலே திரை இருக்கிறது என்று அல்லாஹ் குரானில் சொல்லி காட்டுகிறான். அப்போ எந்த காஃபிர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டானோ, யாருடைய பார்வைகளிலே திரை இருக்கிறதோ, யாருடைய காதுகளிலே அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டானோ அவர்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் குரானில் மிக தெளிவாக அல்பக்கரா சூராவில் உள்ள ஆறு ஏழு வசனங்களில் சொல்லுகிறான். பிறகு எட்டாவது வசனத்திலிருந்து பதினெட்டு பத்தொம்போதாவது வசனங்கள் வரைக்கும் முனாஃபிக்குகளுடைய தன்மையை பற்றி சொல்லுகிறான். அடுத்த வசனமான எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, ஓ மினன்னாசி மையக்கூலு ஆமன்னா பில்லாஹி ஒபில் யௌமில் ஆஹி வமாஹும் பி முக்மினீன். மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், நாங்கள் அல்லாஹுவின் மீதும் இறுதி நாளின் மீதும் ஈமான் கொண்டிருக்கிறோம், நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய சிலர் மனிதர்களிலே இருக்கிறார்கள். அவர்கள் உண்மையில் ஈமான் கொண்டவர்கள் இல்லை. அவர்களுடைய உள்ளத்தில சந்தேகம், வஞ்சகம் என்ற நோய் இருக்கிறது என்று அல்லாஹ் குரானில் சொல்லி காட்டுகிறான். அந்த நோயை அல்லாஹ் அவர்களுக்கு அதிகமாக்கி விட்டான் என்றும் அல்லாஹ் குரானில் சொல்லி காட்டுகிறான். அப்போ அந்த அல்பக்ரா சூராவின் இரண்டாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனங்கள் வரைக்கும் அல்லாஹ் மூன்று வசனங்களில் முத்தக்கீன்களின் பண்பை பற்றி, முத்தக்கீன்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்பை பற்றி சொல்லி காட்டுகிறான். ஆறு ஏழு ஆகிய இரண்டு வசனங்களில் அல்லாஹுவால் உள்ளத்திலும் செவி புலனிலும் முத்திரையிடப்பட்ட காஃபிர்களை பற்றி அல்லாஹ் இரண்டு வசனங்களில் சொல்லுகிறான். எட்டாவது வசனத்தில் இருந்து, அதாவது அல்பக்கரா சூராவின் எட்டாவது ஆயத்தில் இருந்து பத்தொம்போதாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹு தாலா முனாஃபிக்குகளை பற்றி சொல்லி காட்டுகிறான். அப்படி ஆரம்பமே முத்தக்கீன்கள், அடுத்து காஃபிர்கள், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கிடைக்கக்கூடிய தண்டனை வேதனை, முனாஃபிக்குகள் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கிடைக்கக்கூடிய நோவினை தரக்கூடிய வேதனை, இவைகளை பற்றியெல்லாம் அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து பல அறிவுரைகள், அற்புத கருத்துக்கள் அந்த அல் பக்கரா அத்தியாயத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. திருக்குரானில் இருக்கக்கூடிய சூறாக்களில் இரண்டாவது சூறாவான அல் பக்கரா இருநூற்றி எண்பத்தி ஆறு ஆயத்துக்கள் வசனங்களை கொண்ட ஒரு சூறாவாக இருக்கிறது. இந்த சூறாவுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு, திருக்குரானில் இருக்கக்கூடிய சூறாக்களில் பெரிய சூறா, இருநூற்றி எண்பத்தி ஆறு ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூறா, மதினாவில நபி அவர்களுக்கு அருளப்பட்ட ஒரு சூறா. இந்த சூறாவில் மிகச்சிறந்த, அதாவது அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை தரக்கூடிய, பர்லு தொழுகைக்கு பிறகு ஓதினால் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்று நபி அவர்களால் அறிவுறுத்தப்பட்ட ஆயத்துல் குர்சி என்ற அந்த ஆயத்துல் குர்சி என்ற மிக அற்புதமான மிகச்சிறந்த ஒரு ஆயத் இந்த அல் பக்ரா சூராவில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனமாக அல் பக்ரா சூராவில் அருளப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த சூறாவுக்குள்ள ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், கடைசி வசனங்களான அல் பக்ரா சூறாவில் வரக்கூடிய இருநூற்றி எண்பத்தி ஐந்து, இருநூற்றி எண்பத்தி ஆறு இந்த இரண்டு வசனங்களும் அல்லாஹ்வுடைய நபி அவர்களுக்கு மிஹ்ராஜிலே அருளப்பட்ட ஒரு வசனமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள், எந்த வீட்டில் அல் பக்ரா சூரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு ஷைத்தான் வரமாட்டான் என்றும் அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். அல் பக்ரா சூராவின் கடைசி இரண்டு ஆயத்துக்களையும் ஆலு இம்ரான் சூராவில் உள்ள கடைசி வசனங்களையும் ஓதக்கூடியவருக்கு அது போதுமானது என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அல் பக்ரா சூரா இவ்வளவு அற்புதங்களையும் சிறப்புகளையும் கொண்ட இந்த சூறாவை ஓத வேண்டும். அதில் உள்ள கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் நிறைய அறிவுரைகள், படிப்பினைகள் மூமின்களான நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. முன் சென்ற சமூகத்தார்களை பற்றிய வரலாறுகளும், நபி மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த யூதர்களை பற்றிய வரலாறுகளும், நபி அவர்கள் காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த யூதர்கள் மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றிய கேள்விகளுக்கு பதிலாகவும், மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களின் சமூகமான அந்த அவர்களின் நபி அவர்களின் காலத்தில் வாழ்ந்த யூதர்களின் முன்னோர்களான அந்த யூதர்களை பற்றி அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் மூசா நபிக்கு அருளப்பட்ட வேதத்தை பற்றிய கேள்விகளுக்கும் பதிலாகவே அந்த சூரா அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த அற்புத சூறாவான அல் குர்ஆன் என்ற அற்புத வேதத்தில் உள்ள அற்புத சூறாக்களில் ஒரு சூறாவான அல் பக்ரா சூறாவின் வசனங்களை படித்து அதில் உள்ள கருத்துக்களை புரிந்து கொண்டு அதை நாம் சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய மார்க்கமான இந்த தூய இஸ்லாத்தை, சத்திய இஸ்லாத்தை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். அப்படி பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.